வணக்கம் மக்களே. பாஜக சொல்லித்தான் இதை செய்தேன், கொல்லைப்புறமாக வந்த இபிஎஸ் என்னெல்லாம் பேசுகிறாரு பாருங்க. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களின் பரபரப்பான பேட்டியை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்களே உள்ள இந்த நிலையில் அனைத்து கட்சிகளும் தங்களின் வெற்றியை உறுதி செய்ய பம்பரமாக சுழன்று கொண்டிருக்கின்றன. ஆளுங்கட்சியான திமுக ஆட்சி கட்சியிலிருந்து இறங்க தயாராக இல்லை. அவர்களின் கூட்டணிக்குள் சலசலப்புகள் இருந்தாலும் அது இன்னும் பொதுவெளிக்கு வரவில்லை. ஆனால் பிரதான எதிர்க்கட்சியாக உள்ள அதிமுகவின் சண்டை மூலை முடுக்குகளிலெல்லாம் பேசு பொருளாகி உள்ளது. ஜெயலலிதாவின் மரணத்துக்கு பிறகான அதிமுக பலவீனமான ஒன்று என்பதை தமிழ்நாடு நமக்கு அறிந்தது. அந்த கட்சிக்குள் நிலவும் உட்கட்சி பூசல்களை சமாளிப்பதற்குள்ளாகவே வருடங்கள் ஓடிவிட்டன. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் அவர்களுக்கும் இடையே கடந்த ஒரு வருடமாக கருத்து வேறுபாடு இருந்த நிலையில கடந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அன்னூரில் நடைபெற்ற அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை நிறைவேற்றியதற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு அத்திக்கடவு போராட்ட குழுவினரால் பாராட்டு விழா நடைபெற்ற போது மோதல் வெளிப்படையானது. இதற்கு இடையில கடந்த செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் கட்சியின் பொதுச் செயலாளர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை ஒன்றிணைக்க முயற்சி எடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் நான் எடுப்பேன் என எச்சரிக்கும் தோணியில் கெடு விதித்து எடப்பாடியை கடுப்பேற்றி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போது எடப்பாடி அவர்கள் தேர்தல் சுற்றுப்பயணத்தில் இருந்தாங்க. ஆனாலும் கூட கட்சி நிர்வாகிகளோடு ஆலோசித்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை கழக அமைப்பு செயலாளர் பொறுப்பிலிருந்தும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பொறுப்பிலிருந்தும் நீக்கி உத்தரவிட்டு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களோடு தொடர்பு கொள்ளக்கூடாது எனவும் எச்சரித்துள்ளார். ஆனால் இதற்கு பிறகு அதிமுகவிலிருந்து எடப்பாடியால் ஒதுக்கப்பட்டவர்கள் எல்லாம் ஒன்றிணைய போகிறது என்ற பேச்சுக்கள் எழுந்தன. இந்த அமளிகளுக்கெல்லாம் இடையில்தான் முத்துராமலிங்க தேவரின் நினைவு தினத்தை முன்னிட்டு பசும்பொன்னிற்கு அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தோடு இணைந்து ஒரே காரில் பயணம் செய்தார். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் இந்த செயல் கட்சி கட்டுப்பாட்டை மீறியதோடு எடப்பாடியும் கடுப்பேற்றியதாக கூறப்படுகிறது. மேலும் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மதுரையில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் இருவரும் சந்தித்து பேசியுள்ளார். பின்னர் ஒரே காரில் பசும்பொன் கிராமத்துக்கு வந்துள்ளார். பசும்பொன்னில் டிடிவி தினகரனும் அவர்களுடன் இணைந்துள்ளார். மூவரும் இணைந்து முத்துராமலிங்க தேவருக்கு மரியாதை செலுத்தியிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் என்னுடன் யார் பேசினாலும் உடனே அதிமுகவிலிருந்து நீக்கப்படுகின்றனர், இப்படியே நீக்கிக் கொண்டிருந்தால் கட்சி தேய்ந்து அமாவாசையாகிவிடும் என பேசியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரின் இந்த பேச்சு அரசியல் சூழலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.